வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் நீக்கப்படுவதற்கு அதிக அளவு வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதிமுகவின் உட்கட்சி மோதலை மீண்டும் அதிகப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் முழுமையாக செங்கோட்டையன் அவர்களை ஓரம் கட்ட வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன் அவர்களை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் தனிப்பட்ட முறையில் கூறியுள்ளார்கள். ஆர் பி உதயகுமார், ஜெயக்குமார் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வலது கையாக இருக்கக்கூடிய நிலையில் உங்களை எதிர்த்து செங்கோட்டையன் அவர்கள் போர்க்கொடியையும் ஓபிஎஸ் அவர்களிடம் தொலைபேசியில் பேசி வருவதாக ஓபிஎஸ்ஐ ஒத்துக்கொண்டுள்ளார். தற்பொழுது இனியும் செங்கோட்டையனை அதிமுகவில் வைப்பது சரியல்ல, உங்களது பதவிற்கே ஆபத்தாகிவிடும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கூறியிருக்கிறார்கள். இதனால் தொடர்ச்சியாக செங்கோட்டையன் அவர்கள் ஓரம் கட்டப்பட்டு வருவதும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யக்கூடிய துரோகம் செங்கோட்டையன் அவர்களை பாதிக்கக்கூடிய வகையில் அமைந்தால் அவரே தானாக முன்வந்து தனது பதவியையும் அதிமுகவிலிருந்து விலகுவதாகவும் அரசியல் வட்டாரத்திலிருந்து தெரிய வருகிறது. ஆனால் அப்படி விலகினால் நிச்சயம் அவருக்கு பின்னால் இருபத்தி நான்கு எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் மிகப்பெரிய ஒரு தொண்டர்களும் முழுமையாக அதிமுகவிலிருந்து விலகுவார்கள். இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய தோல்வியையும் கொடுக்கும். இன்னும் பதிமூன்று மாதங்களே இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தலுக்கு எடப்பாடி சரியான முடிவை எடுத்து அனைவரையும் அனுசரித்து ஒற்றுமையுடன் களத்தில் இறங்கி வேலை செய்தால் மட்டும்தான் அதிமுக வெற்றி வாய்ப்பை பெறும். இல்லை என்றால் மிகப்பெரிய தோல்வியை தான் தழுவும். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் தோல்வியடைந்ததை போல் சட்டசபை தேர்தலிலும் தோல்வியடைந்துவிட்டால் எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் இழக்க நேரிடும். ஏழு இடங்களில் டெபாசிட் இழப்பு, பதிமூன்று இடங்களில் மூன்றாவது இடம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற தொகுதிகளில் வெறும் ஐந்தாயிரத்தி அறுநூறு வாட்டு வாக்குகள் மட்டும்தான் அதிமுக பெற்றுள்ளது என்பதையும் தெள்ள தெளிவாக செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். அதிமுகவில் துரோகிகள் அதிகமாகிவிட்டார்கள். பணத்திற்கும் பதவிற்கும் அதிகமாக துரோகிகள் வருவதால் அதிமுகவின் வெற்றிக்காக களத்தில் இறங்கி போராடுபவர்களது எண்ணிக்கை குறைந்துவிட்டது. ஒருங்கிணைந்த அதிமுகவால் மட்டும்தான் வெற்றியடைய முடியும் என்று தொடர்ச்சியாக செங்கோட்டையன் அவர்கள் கூறி வருவதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனை நீக்குவதை தவிர வேறு வழியில்லை என்ற முடிவிற்கு வந்துவிட்டாராம். அப்படி நீக்கக்கூடிய வகையில் செங்கோட்டையன் அவர்கள் காதில் விழுந்தால் அவரே தானாக முன்வந்து கட்சியிலிருந்து விலகுவதாகவும் தெரிய வருகிறது. தனது தன்மானத்தை எப்பொழுதும் செங்கோட்டையன் அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஒரு கை பார்க்கலாமா அல்லது அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் விலகலாமா என்பதை கூறுங்கள்.